வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள்.
இதோ வருகை வந்து விட்டார்கள். ஓட ஓட வேகம் தேயாது, ஆட ஆட வேகம் குறையாத வீரர்கள். நெஞ்சிருக்கும் தன் கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள். நேருக்கு நேர் தீயாக, நிகருக்கு நிகர் பேயாக, உடல் சற்றும் தேயாமல் சுற்ற புகுந்த களம் புகழ் மணக்க இதோ வருகை தந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கடச்சனேந்தல் அய்யனார் குழு வீரர்கள். இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க, புகழ் அனைத்தும் ஓரறி ஆடுவதற்காக வருகை கொண்டிருக்கின்ற காலை தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை வேலூர் மாவட்ட தலைவர் அமெரிக்கா முரளி காலை.
வரலாறாக்கி கொண்டிருக்கின்ற ஈவன் போட்டோகிராபி அன்பு சொந்தங்களை வருக வருக வரவேற்று அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். அண்ணா வடக்கல் என்ன அண்ணா வடக்கல் ஒருங்க மட்டுமே ரெண்டு மாதம் விரிவுபடுத்துங்க வடக்கல்.
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்ற பாலமேட்டு மண்ணின் மைந்தன் அன்பு அண்ணன் அரவிந்த் அவர்களே, அரவிந்த் அவர்களுக்கு அரவிந்த் அவர்களின் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் சார்பாக நினைவு புகைப்படம் வழங்க வழங்கி சிறப்பிக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். அனைவரும் பார்த்துருங்க வழங்குகிறார் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறார். அழைக்கப்படுகின்றார்கள்.
Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை வேலூர் மாவட்ட தலைவர் அமெரிக்கா முரளி காளை.
அந்த வேலையை அனுப்பி அப்ப எப்படி வேலை?
அந்த காலையினை எதிர்கொள்வதற்கு எப்படியும் அடக்கிய தீரவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
கடற்கரையில் அய்யனார்கள் வீரர்கள் துடிப்புடன் வழங்க கொண்டிருக்கின்றார்கள். மாடு மாடு எப்படி வைக்கணும்? வீரர்களை உற்சாகப்படுத்தி வீரர்கள் வருகின்றன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது காலை சிறந்த வேலை,
வெல்ல போவது யார்? வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, வெள்ளை காலைக்கு பெருமை சேர்க்கிறதா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
காலைக்கு சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காலையா
மாட விட்டுறா, மாட விட்டுறா, மாட விட்டுறா, அண்ணா மாட விட்டுறா,
அண்ணே மாட விட்டுக்கிறேன்.
மாட விட்டுறா.
தற்சமயம் நடைபெற்ற சுற்றில் கடச்சனேந்தல் அய்யனார் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அண்ணே கொல்லங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் மெய்ஞானமூர்த்தி லீலாவதி காலை அனைவரும் வந்திருக்கிற டீம் வந்தாங்க, விரைந்து வந்திருக்க மாட கொண்டு.
குமாரன் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராஃபி நண்பர்கள்.